பிள்ளைகள் இருவரையும் தூங்க வைத்துவிட்டு மேற்கூரையை பார்த்தவாறு படுத்திருந்த நிலாவுக்கு தூக்கம் கண்களை தழுவ மறுத்தது. அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் யோசிக்க தொடங்கினாள். அவசரப்பட்டு விட்டோமோ என்ற எண்ணம் தலை தூக்கிய போது கண்ணீரும் முட்டிக்கொண்டு வந்து நின்றது. இன்று மதியம் நடந்த கணவனுடனான சண்டை இவ்வளவு தூரத்திற்கு செல்லும் என்று அவளே எண்ணி இருக்கவில்லை. முழு போதையில் வந்து நின்று அவளை வம்புக்கு இழுத்து கெட்ட வார்த்தைகளால் ஏசத் தொடங்கியிருந்தான் பாபு. இது தினமும் நடக்கும் என்றாலும் பொறுமையை கடைபிடித்து வந்து கொண்டிருந்தாள் நிலா. ஆனால் இன்று அதிகமாக பாபு பேசிய விஷயங்களை நிலாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னடி இன்னைக்கு சந்தையில அவன் கூட பேசிக் கொண்டிருந்தியா? பல்ல இழுச்சு இழுச்சு வேற பேசுனியா? அவனுக்கும் உனக்கும் என்ன கள்ள தொடர்போ? அவனோட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு உனக்கு? பாபு மிக கேவலமாக அவளை அவளின் மாமன் மகனுடன் சேர்த்து வைத்து பேசியதால் கோபத்தின் உச்சிக்கே சென்றிருந்தாள் நிலா. சொந்த மாமன் மகனை தற்செயலாக கண்டு பேசியது பெரிய குற்றமா? அதை எவ்வளவு கேவலமாக நினைக்கிறான். சீ, என்ன மனுஷன் இவன்! மனதில் வேதனை அடைந்த நிலா கோபமும் அடைந்தாள். அவள் கோபமாக முறைப்பதை பார்த்த பாபு அவளை பார்த்து முறைத்தபடியே அவளை நெருங்கினான். தன்னை அடிக்க வருகிறான் என நிலா எண்ணுவதற்குள் அவனின் கை அவளின் கன்னத்தில் இரண்டு முறை பதிந்திருந்தது. அவனின் அடியில் சற்று தள்ளி போய் கீழே விழுந்தாள் நிலா. உடனடியாக அவள் எழுந்து நிற்பதற்குள் பாபு தனது கால்களால் அவளை மிதிக்க தொடங்கியிருந்தான். அவனின் மிதியில் வலி தாங்காமல் அவள் கதறிய போது அவளின் பிள்ளைகளும் அழத் தொடங்கியிருந்தார்கள். இளையவன் தந்தையாரின் அருகில் சென்று தாயாரை விடுமாறு சொல்லி தந்தையின் கையை பிடித்து இழுத்தான். ஆனாலும் அவனையும் பிடித்து தள்ளிவிட்டான் பாபு. மகன் சற்று தள்ளி விழுந்த போது கோபமடைந்த நிலா சமையல் அறைக்குள் சென்று கத்தி ஒன்றை எடுத்து வந்து பாபுவை மிரட்டத் தொடங்கினாள். கிட்ட வராத, குத்திடுவேன், போ வெளியே, வீட்டை விட்டு போயிடு, எனக்கு இனி தேவையில்லை, போ உன் அம்மா வீட்டுக்கு போ, இனி இங்க வராத, போ முதல்ல. கோபம் உச்சிக்கு ஏறியிருந்த நிலா அவ்வாறு கத்தி சொன்னதும் என்றுமில்லாமல் இன்றைய நிலாவின் கோபம் ஒரு கணம் பாபுவையே பயங்கொள்ள செய்தது. அதோடு அவனின் போதையும் சற்று தெளிந்திருந்தது. இங்கு நின்றால் தன்னை குத்தி விடுவாள் என்பதை உணர்ந்த பாபு எதுவும் பேசாது அங்கிருந்து வெளியேறினான். நேராக தாய் வீட்டுக்கு சென்ற பாபு தாயிடம் சொல்லியிருக்க வேண்டும். ஏனெனில் சற்று நேரத்திலேயே அவனின் தாயார் நிலாவின் வீடு தேடி வந்து அவளை கண்டபடி ஏசிவிட்டு சென்றாள். நல்ல பழக்கம், புருஷனை கத்தியை காட்டி மிரட்டினியா? நீ என்ன பொம்பளையா பொறுக்கியா? அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதுதானே. நெருப்பில்லாம புகை வருமா? குத்துக்கல்லாட்டம் அவன் இருக்கும்போது உனக்கு வேற சொகுசு கேக்குதோ? புவனாவின் கேள்வி பாபுவை விடவும் கேவலமாக இருப்பதை எண்ணிய போது இவளைத்தான் கத்தியால் குத்த வேணும் போல அவளுக்கு தோன்றியது. ஆனாலும் அடக்கிக் கொண்டவள் அமைதியாக நின்றாள். அவளின் அமைதியை சாதகமாக எடுத்துக்கொண்ட புவனா இன்னும் பல விஷயங்களை சொல்லி நிலாவை திட்டினாள். வார்த்தைகள் எல்லை மீறி போவதை உணர்ந்த நிலா ஒரு கட்டத்தில் மாமியாரை எதிர்த்து பேசத் தொடங்கினாள். மகனை ஒழுங்கா வளர்க்க தெரியல உங்களுக்கு, குடித்து விட்டு வந்து பொண்டாட்டி அடிக்கிறவனை கண்டிக்க முடியல, என்ன மட்டும் குற்றம் சாட்டுறீங்களே, ஓஹோ, என்னையே எதிர்த்து பேசுறியா நீ? இது சரிப்பட்டு வராது. அவன் ஆம்பளை சிங்கம், அவனுக்கு இந்த வாயாடி பொம்பளை வேண்டாம். நான் அவனுக்கு வேற பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறானா இல்லையா பார். மாமியாரின் வார்த்தைகள் திடீரென வேறு திசை நோக்கி செல்வதை பார்த்த நிலா அமைதியானாள். ஒழுங்கா நின்னு பேசக்கூட தைரியம் இல்லாதவனுக்கு இன்னொரு கல்யாணமா? நினைத்தவாறு தனக்குள் சிரித்து கொண்ட நிலா கோபமுடன் புறப்பட்டு போய்க் கொண்டிருந்த மாமியாரையே பார்த்து கொண்டிருந்தாள். அவர் கண்ணிலிருந்து மறையும் வரை அவரையே பார்த்து கொண்டிருந்தவள் அவர் மறைந்ததும் வெடித்து அழத் தொடங்கினாள். பகலில் நடந்த இந்த நிகழ்வை எண்ணியே தூக்கமின்றிய சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள் நிலா. இனி என்ன செய்வது? கட்டிய கணவனும் மாமியாரும் குற்றம் கண்டுபிடித்து வதைக்கும் போது அவர்கள் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? என் பிள்ளைகளுக்காக நான் எப்படியாவது வாழ்ந்துதானே ஆகணும், வாழ்க்கையோடு போராடத்தான் வேண்டும் என்ற எண்ணம் வந்த பிறகு எதுக்கு பயப்படணும்? போராடித்தான் பார்ப்போமே. நாளைக்கு முதல் வேலையா ஒரு வேலையை தேடணும். உறுதியாக தனக்குள் சொல்லிக் கொண்ட நிலா கண்களை இறுக மூடினாள். அப்போது அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய தொடங்கியிருந்தது. திருமணம் முடிக்கும் போதோ காதலிக்கும் போதோ மனைவியை கண் கலங்காமல் பார்ப்பேன் என்றுதானே வாக்குறுதி கொடுக்கிறார்கள். பின்னர் அவர்களை அடித்து துன்புறுத்தி கண் கலங்க வைக்கும் ஈன செயலை கணவர் ஏன் செய்ய வேண்டும்? மனைவியை அடிக்கும் உரிமையை கணவருக்கு யார் கொடுத்தது? ஏன் இந்த சட்டங்கள் பெண்களை முழுமையாக காக்க முன்வருவதில்லை? எவ்வளவுதான் சொன்னாலும் பெண்ணாக பிறந்துவிட்டால் அழ வேண்டும் என்ற எழுதப்படாத விதி இருக்கும் வரையில் பெண் மீதான அடக்குமுறை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் இப்போது ஆங்காங்கே பெண்கள் விழிப்புணர்வு அடைவது வரவேற்கத்தக்க மாற்றமே. துணிவு கொள், உனக்காகவும் வாழ்ந்துவிடு பெண்ணே. நதியா, இந்த கர்ப்பத்தை கலைத்து விடு, இது வேண்டாம். மிக லகுவாக சொல்லிவிட்டு நின்ற சேகரை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் நதியா. இவ்வளவு நாளும் காதலிப்பதாக சொல்லிவிட்டு கடந்த ஒரு மாதம் முன்புதான் உறவு கொள்ள அழைத்தவன் அந்த உறவு கொண்ட பின்னர் நதியா பதறிய போது திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதியும் அளித்திருந்தான். இன்று காலை வாந்தி எடுத்த போதுதான் கர்ப்பமாகி இருப்பதை உணர்ந்த நதியா அவசரமாக சேகரை எப்போதும் சந்திக்கும் இடத்திற்கு வர சொல்லியிருந்தாள். அவனுக்கு முன்னமே வந்து காத்திருந்த நதியா அவன் வந்ததும் விஷயத்தை சொன்னாள். அதற்கான பதிலாக கர்ப்பத்தை கலைத்து விடுமாறு அவன் கூறியும் இருந்தான். என்ன சொல்லுற சேகர், நீதானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன, அப்புறம் ஏன் கர்ப்பத்தை கலைக்கணும்? வா, கோயிலாவது தாலியை கட்டலாம். நோ நோ, தாலியெல்லாம் கட்ட முடியாது. அதுவும் பிள்ளைய வயித்துல வச்சுக்கொண்டு. சீச்சி, ஊர் காரி துப்பும். அப்பா என்ன கொலையே செஞ்சிடுவார். பேசாம கலைச்சிடு நதியா, பிறகு பாத்துக்கலாம். பிறகென்றால் எப்ப எப்ப என்ன கல்யாணம் செய்வ அதை சொல்லு முதல்ல. அது தெரியல நதியா, பேசாம பிரிஞ்சிடலாம் போல, எனக்கு பயமா இருக்கு. அட பாவி, நான் அப்பவே சொன்னேன் கல்யாணத்துக்கு முதல் இப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் என்று. எவ்வளவோ கெஞ்சின, ஆனா அப்ப பிரச்சனை வராது என்று சொல்லிட்டு இப்ப வயித்துல பிள்ளைய தந்துட்டு தப்பி போக பாக்குற. பாவி, நான் உன்னை விட மாட்டேன். உனக்கு என்ன லூசா நதியா? தப்பு நடந்துருச்சுதான், அதுக்காக இப்படி சீரழிஞ்ச பெண்ண என் வீட்டுக்காரங்க ஏத்துக்கொள்ள மாட்டாங்க. பேசாம நீ கர்ப்பத்தை கழிச்சிட்டு அப்படியே போயிடு, என்ன விட்டுடு நதியா. அவன் கையெடுத்து கும்பிட்ட போது அதிர்ச்சி அடைந்து நின்றாள் நதியா. அவளின் அதிர்ச்சியை பார்த்தவாறே மெல்ல மெல்ல நகர்ந்த சேகர் தனது பைக்கை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். சேகர் தன்னை விட்டு தப்பி ஓடுவது நன்றாக புரிந்து கொண்டாலும் எதுவும் செய்ய முடியாத அதிர்ச்சியில் நின்றிருந்தாள் நதியா. அவன் தன் கண்களில் இருந்து மறைந்த போது கீழே உட்கார்ந்து அழுகத் தொடங்கி இருந்தாள். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் கண்ணீரை மட்டும் வடித்துக் கொண்டிருந்தாள் அவள். சற்று நேரம் வரை அழுது கொண்டிருந்தவள் யோசிக்க தொடங்கினாள். தாயிடம் சென்று சொன்னால் அடித்து கொலை செய்து விடுவார் என்ற பயம்தான் அவளிடம் தலை தூக்கி இருந்தது. பல தடவை யோசித்து பார்த்தவளுக்கு இறுதியாக தனது தோழிதான் நினைவில் வந்து நின்றாள். உடனடியாக சாலினியை தொடர்பு கொண்ட நதியா தன்னை சந்திக்க வருமாறு கேட்டுக்கொண்டாள். அவளும் வருவதாக சொன்னவுடன் தொடர்பை துண்டித்துக் கொண்டாள். சற்று நேரம் வரை நதியா பதட்டத்துடன் நகத்தை கடித்து துப்பிக் கொண்டிருந்த போது சாலினியும் அங்கு வந்து சேர்ந்தாள். அவளிடம் விஷயத்தை நதியா சொல்லிய போது ஓங்கி ஓர் அறை விட்டாள் சாலினி. என்னடி அவ்வளவு அவசரம்? கல்யாணம் செய்யும் வர ஆம்பளை நம்ப கூடாது என்று எத்தனை தடவை உனக்கு சொன்னேன். இப்ப பார், வயித்துல பிள்ளைய தந்துட்டு அவன் ஓடி போயிட்டான். சீ, கேவலமா இருக்கு. ஏற்கனவே நொந்து போயிருக்கும் தன்னிடம் மேலும் நோக வைத்துக் கொண்டிருக்கும் ஷாலினியை கோபத்துடன் பார்த்தாள் நதியா. அவளின் கோபத்தை பார்த்து உடனடியாக தனது நாவினை அடக்கிக் கொண்ட சாலினி அடுத்து என்ன செய்யலாம் என யோசித்தாள். இறுதியில் ஒரு முடிவு கிடைத்த போது அதனை நதியாவிடம் சொல்லிக் கொண்டாள். நதி, எனக்கு தெரிஞ்ச ஒரு நர்ஸ் அக்கா இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பார்க்கணும், வா போகலாம். அழுதழுது கண்கள் சிவந்து போயிருந்த நதியாவிடம் இப்போதுதான் நம்பிக்கை ஒழுக்கிட்டு தென்பட தொடங்கியது. எழுந்து தனது பைக்கை எடுத்துக்கொண்டு சாலினியை பின்தொடர்ந்தாள் அவள். அரை மணி நேர பயணத்தின் பின்னர் தாதியின் வீட்டை சென்றடைந்த சாலினியும் நதியாவும் அவரிடம் விஷயத்தை எடுத்துரைத்தார்கள். தனது பங்கிற்கு நதியாவை திட்டி தீர்த்த அந்த தாதியும் நாளை காலை அவள் வேலை செய்யும் குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு வர சொன்னாள். இப்போது நதியாவின் முகத்தில் மகிழ்ச்சி கோடுகள் தென்பட்டன. வீட்டிற்கு தெரியாமல், சமுதாயத்திற்கு தெரியாமல், கெட்ட பெயரை எடுக்காமல் குழந்தையை அழித்துவிட முடியும் என்ற நம்பிக்கை பிறந்ததால் வீட்டிற்கு புறப்பட்டாள். போகும் வழியெல்லாம் சேகர் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தைகள் நதியாவின் மனதில் ஈட்டியாய் குத்தி நின்றன. இப்படிப்பட்ட பயந்தவனையா நான் காதலித்தேன் என எண்ணுகையில் அவளின் இதயம் வேதனையில் துடித்தது. இனி அவனை எந்த காலத்திலும் சந்திக்க கூடாது என்ற எண்ணத்துடன் வீடு வந்து சேர்ந்தாள் நதியா. நதியா வீடு வந்து சேர்ந்த போது அவளின் வருகைக்காக காத்திருந்தாள் அவளின் தாயார். தாயார் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்த நதியா வேகமாக நடந்து சென்று அறைக்குள் நுழைந்து கொண்டாள். உடனடியாக கதவை தாழ்பால் போட நினைத்த போது கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்த தாயார் கதவை தாளிட்டு கொண்டார். பின்னர் அவளை தள்ளி கொண்டு போய் கட்டிலில் நிறுத்திவிட்டு கேள்விகளை அடுக்கத் தொடங்கினார் அவர். நீ கொல்லப்புறத்துல எடுத்த வாந்தியை வச்சே நீ கர்ப்பமா இருக்கிறாய் என்று தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நீயா உண்மையை சொல்லுறியா அல்லது? தன்னை நோக்கி அடிக்க ஓங்கிய கையை தடுத்து நிறுத்திய நதியா அழுது கொண்டே எல்லாவற்றையும் சொல்லி முடித்தாள். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்ட தாயார் தன் பங்கிற்கு அவளை 2 அடி அடித்து விட்டு பேச தொடங்கினார். சரி பரவாயில்ல, நாளைக்கு அவன் வீட்டுல போய் பேசி கல்யாணத்தை முடிப்போம், கர்ப்பத்தை கலைக்க வேண்டாம். இல்லம்மா, அவன் எனக்கு இனி வேண்டாம். அவனை கல்யாணம் செஞ்சாலும் என்னால அவன் கூட நிம்மதியா வாழ முடியாது. அவன் ஒரு நம்பிக்கை துரோகி. காதலிச்சவளை கைவிட்டு போனவனுக்கு நாளைக்கு பிள்ளையையும் என்னையும் கைவிட்டு போக காலம் எடுக்காது. அவனுக்கான தண்டனையை காலம் அவனுக்கு கொடுக்கும், அல்லது காலம் வரும்போது நான் அவனுக்கு கொடுப்பேன். ஆனா அவனை நான் கல்யாணம் செய்ய மாட்டேன். இதுதான் என் முடிவு. உறுதிபட சொல்லிவிட்டு நிற்கும் மகளை ஆச்சரியமாக பார்த்தார் அவளின் தாயார். காதல் தாண்டிய உறவு கர்ப்பத்தில் போகும் என்று தெரிந்தும் அதை மீறும் இருவருமே குற்றவாளிகள் தான். அதிலும் தன்னால் தான் இது ஏற்பட்டது என்பது தெரிந்தும் தப்பி போக நினைக்கும் ஆணை தண்டிக்க பெண் நினைத்தாலும் அவளின் எதிர்காலம் அவளை தடுத்து விடுகிறது. அதனால் ஆண் தண்டனை பெறாமல் தப்பித்து விடுகின்றான். அதனால் பெண்கள் எப்போதும் விழிப்புணர்வோடு இருப்பதே சாலச் சிறந்தது. வருமுன் காப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.